ஏமா என்னாச்சு இவ்வளவு கோபமா வர்றே?
அப்பா, எனக்கு நீங்க ஒரு வாக்கு கொடுக்கணும், கொடுப்பீங்களா?
என்னோட பொண்ணு நீ, உனக்கு இல்லாத வாக்கா? கேளுமா, என்ன வேணும்?
இப்ப நான் என்ன சொன்னாலும் எனக்கு நீங்க உதவியாத்தான் இருக்கணும்.
எந்த சூழ்நிலையிலும் உனக்கு அப்பாவா உதவியாத்தான் இருப்ப.
என்னோட கணவர் பார்த்தாலே எனக்கு வெறுப்பா வருது. அவர் எனக்கு செய்யறது ஒன்னொன்னும் துரோகம் மாதிரி தெரியுது. அந்த ஆள் செய்யற முட்டாள்தனத்தை எல்லாம் என்னால பொறுத்துக்க முடியாதுப்பா. அதனால நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்ப்பா.
என்ன முடியுமா அது?
நான் அவரை கொன்றுலான்னு முடிவு பண்ணிட்டேன். நான் டைவர்ஸ் பண்ணிட்டு வந்துடலாம்னு நீங்க நினைக்கலாம், ஆனா இன்னொரு பொண்ணோட வாழ்க்கை அவனால கெட்டு போயிடக்கூடாதுப்பா. நான் செய்ய போற இந்த கொலைக்கு சட்டத்தோட பார்வையிலிருந்து நீங்க தான் என்ன காப்பாத்தணும்ப்பா. என்ன காப்பாத்துவீங்கன்னு நீங்க வாக்கு கொடுத்துட்டீங்கப்பா. இனி வாக்கு மாற மாட்டீங்க, எனக்கு தெரியும்ப்பா.
ஒரு அப்பாவா நான் உனக்கு இதுக்கு உதவி செய்யறேம்மா. உன் மேல அந்த பழி வராம என் உயிரை கொடுத்தாவது உன்னை நான் காப்பாத்துறேம்மா. ஆனா இதை நீ நிறைவேற்றணும்னா நான் சொல்ற மாதிரி ஒரு வேலை செய்யணும்.
சொல்லுங்கப்பா, இனி நான் என்ன பண்ணணும்? ஆனா என் முடிவுல இருந்து நான் மாற மாட்டேன்.
உம் அவர் இறக்குறப்ப உன் மேல யாருக்கு சந்தேகம் வராம இருக்கணும்னா இதையெல்லாம் நீ செஞ்சுதான் ஆகணும்.
என் வீட்டுக்காரருக்கு முடிவு கட்ட நான் என்ன வேலை வேணாலும் செய்ய தயாரா இருக்கேன்ப்பா.
அவர் உன்னை எப்போ ரசிக்கிற மாதிரி உன்னை நீ எப்பவுமே அழகுபடுத்திக்கணும். இந்த மாதிரி மூஞ்சிய குருட்டா அந்த மாதிரி வச்சிருக்க கூடாது. அப்புறம் நீ நல்லா அவரை கவனிச்சுக்கணும். எப்பவுமே அன்போடையும் பாசத்தோடையும் இருக்கணும். உன்னோட பார்வையிலும் சரி, மத்தவங்களோட பார்வையிலும் சரி. உன்னுடைய பேச்சுக்களும் அன்பா இருக்கணும். அவர் என்ன சொன்னாலும் உன்னோட சிரிப்பு மட்டும்தான் பதிலா இருக்கணும். உன்னுடைய தேவைகளுக்கு அவர் பணம் கொடுக்கலினா கூட அடுத்த வாரம் எனக்கு வாங்கி கொடுங்கன்னு பாசமா நீ சொல்லணும். அவர் கோபமா உங்ககிட்ட எது வந்து சொன்னாலும் நீயும் பதிலுக்கு பதில் பேசாம அமைதியா கேட்டுட்டு சிரிச்சுட்டு அந்த இடத்த விட்டு கடந்து போயிடணும். அவருக்கு என்னென்னவெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் நீ சமைச்சு கொடுக்கணும். அவர் சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் நீ தான் கூடவே இருந்து அன்பா பரிமாறணும். ஏன்னா நீ இப்படியெல்லாம் இருந்தீனா தான் நாளைக்கு அவரை கொன்னதுக்கு அப்புறம் உன் மேல யாருக்கும் சந்தேகம் வராது.
சரிங்கப்பா, நீங்க சொல்ற மாதிரியே நான் நடந்துக்கிறேன்.
இந்த மாதிரி நீ ஒரு ஆறு மாசம் இருக்க வேண்டி வரும். அப்புறம் நான் ஒரு பொடி ஒண்ணு தரேன். இந்த ஆறு மாசம் இதை அவருக்கு கலந்து கொடு. கொஞ்சம் கொஞ்சமா. இது ஒரு ஸ்லோ பாய்சன். இந்தா.
மத்த வேலைய நீங்க பாருங்கப்பா. ஆறு மாசத்துக்குள்ள அவனை முடிச்சுட்டு வரேன். அப்பா, அப்பா, அன்பை எதிர்பார்த்து நிக்கிறத விட நம்ம கொடுத்தோம்னா அது பல மடங்கு நமக்கு திருப்பி கொடுப்பாங்க அப்படிங்கிறத இந்த ஆறு மாசத்துல நான் உணர்ந்துகிட்டேன்ப்பா. எனக்கு என்னவோ இப்பதான் புது வாழ்க்கை தொடங்குன மாதிரி தோணுதுப்பா. இந்த பொடிய வேற அவருக்கு மூணு மாசமா கலந்து கொடுத்துட்டேங்கப்பா. எப்படியாவது அவரை காப்பாத்துங்கப்பா, பிளீஸ்பா.
அந்த பொடி வேற மூணு மாசம் கலந்து கொடுத்துட்டியாமா? ரத்தத்துல கலந்துருக்குமே, நீ அதை ஒண்ணும் பண்ண முடியாதே.
நான் தான்ப்பா மத்தவங்கள புரிஞ்சுக்காம நடந்துட்டேன். என் மேலதான்ப்பா தப்பு. எப்படியாவது அவரை காப்பாத்துங்கப்பா, பிளீஸ்.
பயப்படாத பயப்படாத, அது எனக்கு வாங்கின சத்து பொடிதான், ஒண்ணும் பண்ணாது. விவசாய தோட்டத்துல சில விதைகளை விதைச்சா தாமா பல மடங்கு நமக்கு கிடைக்கும். அது மாதிரிதாம்மா குடும்பமும். அன்பை கொஞ்சம் நம்ம விதைச்சோம்னா தான் அது நமக்கு பல மடங்கு திருப்பி கிடைக்குமா. எப்பவுமே விவசாய நிலமாகட்டும், குடும்பமாகட்டும், மற்ற உயிர்களாகட்டும், எதுவுமே நமக்கு கிடைக்கும்னு எதிர்பார்க்க கூடாதுமா. முதல்ல நம்ம கொடுக்கணுமா. கொடுத்தாதான் அது பல மடங்கு நமக்கு கிடைக்குமா. நீ அரை டம்ளர் தேனை பார்த்து அரை டம்ளர் தேனு தானா அப்படின்னு முதல்ல சொன்னேன். ஆனா இப்போ அரை டம்ளர் தேனா அப்படின்னு சொல்றேன். அவ்வளவுதாம்மா, எல்லாமே நம்ம பாக்குற பார்வையில தாம்மா இருக்கு. ஆனா தேனு ஒண்ணுதான். இனிமேலாவது குடும்பங்கிற அழகான கண்ணாடிய உடைக்காம இருமா. அப்பதான் அது உன்னோட பிம்பத்தை அழகா காட்டு.
குடும்பம் ஒரு கோவில், அன்பே அதில் தெய்வம். கருணை ஒளி வீசும் கண்கள் மணி தீபம்.